முயற்சி என்பது விதை போல, விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லை என்றால் மண்ணிற்கு உரம்னு நம்மாழ்வார் ஐயா சொல்ற மாதிரி நம்ம இந்த கடந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம டிசம்பர் 14 நம்ம தோட்டத்தில் நடந்த விதை பகிர்வுல நிறைய நண்பர்கள் மரபு விதைகளோட கலந்துக்கிட்டாங்க. வணக்கம், நான் உங்கள் தாயகம் விஜய். தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். நாட்டு காய்கறிகளை இவ்வளவு பேர் தேடுறாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இங்க கலந்துக்கிட்டவங்க ஒரு புள்ளி தான், ஒரு துவக்கம் தான். இதை தாண்டி நிறைய நபர்கள் இருக்காங்க. நிறைய பேர் கலந்துக்க முடியலன்னு வருத்தப்பட்டாங்க. ஒரு சில பேர் கொஞ்சம் முன்னாடியே அறிவிப்பு கொடுங்க, ஏன்னா நம்ம ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் அறிவிப்பு கொடுத்தோம். 10 நாள் கூட சொல்ல முடியாது, ஒரு 8 நாளுக்கு முன்னாடி தான் அறிவிப்பு கொடுத்தோம். முன்னாடியே அறிவிப்பு கொடுங்கன்னு சொன்னாங்க. அடுத்த முறை நம்ம அதுக்கு முன்னாடியே கொடுத்துருவோம். உங்க பகுதிகளையும் மரபு விதைகளை பகிர்ந்துக்கோங்க. இந்த மரபு விதை பகிர்வு கிட்டத்தட்ட ஒரு 60 நபர்கள் கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப சிறப்பாக நடைபெற்றுச்சு. எல்லாருக்கும் மரபு விதைகள் போய் சேர்ந்துச்சு. அதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நாட்டு காய்கறி விதைகளை பகிர்வு மூலமா கொண்டுட்டு போனவங்க அதை தவறாம நடவு செஞ்சிருக்கோங்க, அதை வளர்த்துக்கோங்க. இது சரியான பட்டம். இந்த கார்த்திகையில இதை மழை விட்டதுக்கு அப்புறம் நீங்க மார்கழி 15 வரைக்குமே நடவு செய்ய முடியும். இருக்கக்கூடிய இடங்களை பயன்படுத்தி காய்கறி விதைகளை நடவு செஞ்சு அடுத்த ஆண்டு விதை பகிர்வுல இன்னும் நிறைய விதைகளுடைய நம்ம நிகழ்வுலையும் பகிர்வுகள்லையும் நிறைய விதை திருவிழாக்கள்லையும் தாராளமா பகிர்ந்துக்கலாம். மரபு விதைகளை நோக்கி தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.